மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக வலம் வருபவர் நடிகர் அஜித்குமார். திரையிலும் சரி, நிஜ வாழ்க்கையிலும் சரி, ஒரு கதாநாயகனாகவே வலம் வருபவர் நடிகர் அஜித்குமார். தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பார். தனக்கு மனதில் சரி என்று சரியான முறையில் சரியாக செய்யும் ஒரு ஒரு நல்ல மனிதர். அனைவராலும் அன்போடு பாராட்டப்படும் ஒரு நல்ல குணம் படைத்த ஒரு நல்ல மனிதர். அவர் ஒரு அறிக்கை ஒன்று இன்றைக்கு இன்னைக்கு தன்னுடைய ரசிகர்களுக்காக வெளியிட்டிருக்கார். இதை தன்னுடைய ரசிகர்கள் அன்பு கட்டளையாக ஏற்று நல்ல முறையில் நடப்பார்கள் என்று அவருடன் நாமும் நம்புகிறோம். என்ன அறிக்கை அப்படின்னா, சமீப காலமா எங்க தமிழ்நாட்டிலையும் சரி எந்த இடத்துலையும் தன்னுடைய ரசிகர்கள் கூடுகிற கூட்டம் எங்க இருந்தாலும் அங்க வந்து கடவுளே அஜித்தே அப்படிங்கிற கோஷம் வந்து ரசிகர்களால எழுப்பப்படுகிறது. இதனால் தனது மனம் புண்பட்டு உள்ளதாக அவர் அந்த அறிக்கையில வெளியிட்டிருக்கார். அவர் ஏற்கனவே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். தனக்கு எந்த பட்டமும் தேவையில்லை, எந்த பதவியும் தேவையில்லை, த தலை தலைப்பு தேவையில்லை, தலையும் தேவையில்லை அப்படின்னு ஏ கே அஜித்குமார் அப்படின்னு தன்னை அன்போடு அழைத்தாலே போதும் அப்படிங்கிற அறிக்கையை ஏற்கனவே வெளியிட்டிருந்தாரு. அதே போல் இப்போ இந்த கோஷத்தால தன்னுடைய மனம் புண்பட்டு இருப்பதாக தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு அன்பு கட்டளையை இன்று வெளியிட்டு இருக்கிறார். நல்ல வழியில் நடப்பார்கள் என்று நாமும் நம்புகின்றோம். ஏனென்றால் அஜித்தின் ரசிகர்கள் வந்து அவருடைய கட்டளையை எதிர்நோக்கி இருக்கும் ஒரு நல்ல மனிதனின் ரசிகர்கள். அவர் கூறுகின்ற ஒவ்வொரு வாக்கையும் வேத வாக்காக நம்புகிறவர்கள் அஜித்தின் ரசிகர்கள். கண்டிப்பான முறையில் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு இனி இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டார்கள் என்று நாமும் நம்புகின்றோம். தன்னுடைய குடும்பத்தை கவனிக்க சொல்லி தான் அவர் சொல்லியிருக்காரு. வாழு வாழ விடு, தன்னுடைய குடும்பத்தை வந்து சந்தோஷமா வச்சிருங்க, நேரம் கிடைக்கும் போது தன்னுடைய படங்களை பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இப்பவும் அதே தான் சொல்லியிருக்காரு. இதை ஏற்று அன்பான ரசிகர்கள் அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நல்ல நல்வழியில் நடப்பார்கள் என்று நாமும் நம்புகின்றோம். வருகின்ற பொங்கலுக்கு விடாமுயற்சியில் சந்திப்போம். நன்றி.